அவங்களால ஜெயிக்க முடியாது, எலெக்ஷன் நின்று ஜெயிக்க முடியாது. பணம் இருந்தால் தான் இப்போ சிஎம் ஆக முடியும். நான் சொல்கிறேன், இந்த ஐடிக்காரங்கெல்லாம் இப்போ ச vijay வீட்டுக்கெல்லாம் போனாங்களே, தானு கொடுத்தாரு முந்நூறு கோடி Asuran கலெக்ஷனு. ரஜினிகாந்தை வச்சு எடுத்தாலும் லாஸ் தான் வருது. இன்னைக்கு கண்டிப்பாக லாபம் சம்பாதிக்கவே முடியாது. விஷால் வந்து எல்லாத்தையும் அசோசியேஷனையும் க்ளோஸ் பண்ணிட்டார். எனக்கும் சண்டிக்குமே ஒரு பெரிய தகராறு நடந்து பெரிய பிரச்சனைலாம் ஆச்சு. சிவகார்த்திகேயனே ஓப்பனாக சொன்னாப்புல,
நிஜ வாழ்க்கையில நீங்க சிஎம் ஆனீங்கன்னா நீங்க என்னெல்லாம் சேஞ்ச் பண்ணுவீங்க சார்?
இப்போ உள்ள நிலைமைக்கு அது யாருக்கும் நினச்சி பார்க்க முடியாது. கோடி இல்லை, லட்ச ஐயாயிரம் ஐம்பதாயிரம் கோடி, லட்சம் கோடி, ரெண்டு லட்சம் கோடி அப்படிங்கிற பணம் இருந்தால் தான் இப்போ சிஎம் ஆக முடியும்.
<laughs>
ஒரு காலத்தில் நான் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர், பெரிய தலைவரோடவே இருந்தேன், கலைஞர் அவர்களோட இருந்தேன்.
எஸ் எஸ் சார், இப்போ இருக்கீங்கல்ல சார், கட்சியில இருக்கீங்க.
இப்போ இருக்கேன். கலைஞர் இருந்தால் கூட அவரோட அவர் தொண்டனாக இருக்கேன்.
ஆமாம் சார்.
ஆனால் வந்து இப்போது அப்போல்லாம் வந்து இவ்வளோலாம் செலவெல்லாம் கிடையாது. கட்சிக்காரன்லாம் அவனெல்லாம் பணம் அவன் செலவு பண்ணிவிட்டு அவங்க டீ சாப்பிட்டு அவன் வந்து அவன் காசை போட்டு மீட்டிங் வந்து வண்டி எடுத்துகிட்டு வந்து எல்லாம் பத்து பேர், நாங்கள்லாம் அப்போ எழுபத்தாறு எழுபத்தி அறுபத்தி ஏழு எல்லாம் எலெக்ஷனுக்கு வந்து பத்து இருபது பேர் சேர்ந்து ஆளுக்கு நூறுரூவா ஐம்பது ரூபா போட்டு சென்னைக்கு வந்து பீச்சில் மீட்டிங் கேட்டுட்டு நைட்டு ஒரு நைட்டாக லாரியில் போயிடுவோம்.
ம். ஆமாம் சார்.
அந்த மாதிரி சொந்த காசு செலவு பண்ணிட்டு வந்து போன காலங்கள்லாம் போய் இப்போ ஒவ்வொருத்தருக்கும் கார் கொடுக்கணும், இங்கே வந்தால் ஹோட்டலில் ரூம் போட்டு கொடுக்கணும், சாப்பாடு கொடுக்கணும்.
<laughs>
அந்த மாதிரி ஒரு அரசியல் மாற்றங்கள் ஏற்பட்டு போச்சு.
கண்டிப்பாக சார்.
இப்போ வந்து எல்லா எலெக்ஷன்லேயுமே எல்லாம் இப்போ சாதாரண எங்கள் தயாரிப்பாளர் சங்கத்தில் ஒரு நிற்கணுன்னா நான்லாம் நிற்கல, தயாரிப்பாளர் சங்க தலைவராக இருந்திருக்கேன், செக்ரட்டரியாக இருந்திருக்கோம், விநியோகஸ்தர் சங்க செக்ரட்டரியாக இருந்திருக்கேன். அப்போல்லாம் வந்து ஒரு பத்தாயிரரூவா இருபதாயிரரூவா செலவாகும். அந்த பிரிண்ட் போஸ்ட் அடிப்போம், எந்த கே பொறுப்பில் நிற்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு அந்த பொறுப்பு இந்த நம்பர் போட்டு எல்லாருக்கும் கொடுப்போம்.
ஆமாம் ஆமாம் சார்.
ஒரு எல்லாரையும் போய் பார்ப்போம், ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லுவோம். வேறு எந்த செலவும் பண்ணல. ஒரு மீட்டிங் போடுவோம், மீட்டிங் போட்டு சாப்பாடு போடுவோம், சாப்பாடு ஒன்று கொடுப்போம்.
ஓகே. ஃபுட் இருக்கும்.
இந்த கேன்வாஸ் எங்களுக்காக ஒர்க் பண்ணுறவங்களுக்கு காருக்கு வாங்கி கார் கொடுப்போம். அந்த காரில் போயிட்டு அவங்க இப்போ ஆயிரம் ஓட்டுன்னா ஆயிரம் ஓட்டையும் பார்க்க முடியாது எங்களால், அந்த ஆயிரம் ஓட்டையும் பார்க்க சொல்லுவோம்.
ஆமாம்
இன்றைக்கி வந்து ஒரு பவுன் நகை கொடுத்து ஒரு ஐம்பதாயிரரூவா பணம் முப்பதாயிரரூவா பணம்ன்ட்டு எங்கள் நம்ம தொழிலே வந்து சினிமா தொழிலே இந்த மாதிரி ஆகிடுச்சு.
ஆமாம் ஆமாம் சார்.
எல்லா அசோசியேஷன்லேயும் என்ன அசோசியேஷன் எடுத்தாலும் பணம் இருந்தால் தான் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற நிலமை ஏற்பட்டாருன்னா அந்த ஆசையே போயிடுச்சு. உங்களுக்கு நம்ம சிஎம் ஆனால் என்ன பண்ணணும், நம்ம என்ன செலவு பண்ணியிருக்கோம், ரெண்டு கோடி செலவு பண்ணியிருக்கோம், மூணு கோடி செலவு பண்ணியிருக்கோம், சாதாரண பொறுப்புக்கு சொல்கிறேன்.
Okay sir.
அந்த மூணு கோடி எடுக்கிறது தானே பார்ப்போம். அப்போ அந்த பெரிய பொறுப்புக்கு வர்றதுக்குன்னா அந்த எவ்வளோ அமௌண்ட்டு செலவாகிறோமோ அந்த அமௌண்ட் எடுக்கிறதுக்கு தான் பார்ப்போம். அதில் வந்து நேர்மையாக இருப்போம். இப்போ காமராஜர், கக்கன்னு இவங்கெல்லாம் இருந்தாங்க, வெங்கட்ராமன் இருந்தார், காமராஜர் அண்ணா இருந்தார், அவங்கெல்லாம் வந்தாங்க. ஒன்றுமே கரப்ஷன்ஸே கிடையாது. கடைசியில் ஏழாயிரம் ரூபா தான் காமராஜர் வீட்டில் இருந்தது.
ம்.
கக்கன் வந்து ஜென்ரல் ஹாஸ்பிட்டலில் படுத்திருந்தார் அப்படின்னு பழைய தலைவர்கள்லாம் அரசியல்வாதி இப்போ இப்போ கூட நல்ல கண்ணெல்லாம் இருக்காங்க.
ஆமாம்.
இந்த மாதிரி எல்லா தலைவர்கள்லாம் இருக்காங்க.
ஆமாம் சார்.
அவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா அவங்களால ஜெயிக்க முடியாது, எலெக்ஷன் நின்று ஜெயிக்க முடியாது.
Okay sir.
அதனால் இப்போ வந்து அந்த மாதிரி மாறி போச்சு. இப்போ வந்து நீங்கள் என்ன கையெழுத்து போட்டு ஃபஸ்ட்டு வந்தோம் நான் கையெழுத்து போடணுன்னா மது ஒழிக்கணும்னு போடுவேன். மது ஒழிக்கணும்னு எம்ஜிஆர் கூட போ பண்ணார். மது ஒழிச்ச உடனே வருமானம் எல்லாம் போயிடுச்சு கவர்மெண்ட்டுக்கு.
ஆமாம் சார்.
அப்போ கவர்மெண்ட்டுக்கு வருமானம் வரணும்னா மது பண்ணி தான் ஆகணும். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பட்ஜெட் எல்லாமே ஏறிக்கிட்டே இருக்குது, ஏறிக்கிட்டே எல்லா விலைவாசிகளும் ஏறிக்கிட்டே இருக்குது. உங்களுக்கு இப்போ வந்து சம்பளம் வந்து அப்போல்லாம் வந்து நாங்கள் படம் எடுக்கிறதுக்கு ஃபஸ்ட் காப்பி எடுக்கிறதுக்கு ஒரு ஜெய்சங்கர் படமோ ஒரு படமோ நான்லாம் எழுபது எழுபத்தி ரெண்டில் நாலு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா தான் ஒரு ஃபஸ்ட் காப்பி படம் வரும்.
ஆமாம் சார்.
இப்போது மூன்றரை கோடி நாலு கோடி. நான் சொல்கிறது ஆர்டிஸ்ட் இல்லாமல்.
ஆமாம்.
அதுக்கப்புறம் ஆர்டிஸ்ட் சம்பளம் சேர்த்திங்கன்னா நான் நான் அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க ரஜினிகாந்தை போட்டால் நூறு கோடி, விஜயை போட்டால் அறுபது கோடி, அஜித்தை போட்டால் அறுபது கோடி, அப்போ சாதா vijay சூர்யாவை போட்டால் முப்பது கோடி, கார்த்திகை போட்டால் இருபது கோடி அப்படின்ட்டு உங்களுக்கு அந்த சம்பளங்கள் சேர்ந்துருது.
அஞ்சு கோடி ஆறு கோடி ஏறிடுச்சு.
அதில் செலவு அதே செலவு தான், பெட்ரோல் அதே பெட்ரோல் தான், அதே சாப்பாடு தான், அது ஏறி இருக்குது. நான் என்ன சொல்கிறேன், அப்போ மூணு லட்ச ரூபாய்னா இப்போ வந்து ஒரு கோடி ரூபா வரலாம், ஒன்றரை கோடி ரூபா வரலாம், ரெண்டு கோடி ரூபா எடுத்தோம்னா லாஸ் வரவே வராது, எந்த பட ப்ரொடியூசருக்கும் லாஸ் வராது. இப்போ இந்த படம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த படத்தில் த்ரிஷாவுக்கு ஒரு சம்பளம், கேமராமேன் மற்ற எல்லா ஆர்டிஸ்ட்டும் சாதாரண சம்பளம் தான். ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த செலவுக்கும் இந்த செலவுக்கும் டிஃப்ரெண்ட்டு நிறைய டிஃப்ரெண்ட்னா நூறு மடங்கு டிஃப்ரெண்ட் இருக்குது.
டிஃப்ரென்ஸ் இருக்கும் நிறைய.
ஒரு ரெண்டு லட்ச ரூபா எங்கே இருக்குது, மூணு கோடி எங்கே இருக்குது.
கண்டிப்பாக சார்.
மூணு லட்ச ரூபாயில் படம் எடுத்து அந்த படம் வந்து ஐம்பது நாள் ஓடி இருக்குது. இப்போ படம் எடுத்தால் ஒரு வாரம் ரெண்டாவது வாரம் ஓடுதுன்னா சந்தேகமாக இருக்குது.
ஜாஸ்தி.
ரெண்டாவது வாரம் ஓடு, மூணாவது நாள் நாங்கள்லாம் நூறு ஐம்பது நாளில் ச மீட்டிங் வைப்போம், சக்ஸஸ் மீட்டிங்ட்டு பார்ட்டி வைப்போம், இல்லை நூறு நாளில் வைப்போம்.
தேர்ட் டே ஃபோர்த் டே
இப்போ மூணாவது நாளே வச்சிடுறாங்க, வெள்ளி சனி ஞாயிற்றுக்கிழமை மணி சக்ஸஸ் மீட்டிங்.
நியாயம்.
அது எப்படி அதை நம்ம ஏற்றுக்கிற முடியும்? தானுன்னு ஒருத்தர் இருக்கார், ஓப்பனாகவே சொல்கிறேன்.
ஆமாம் சார்.
அவர் வந்து சினிமா சாதாரண எங்களோட வந்தவர் தான். சினிமாவை அதாவது ஒவ்வொன்றையும் பப்ளிசிட்டி இருபது பக்கம் போ போஸ்ட்டு ஃபுல் பேஜு. இப்போ ஒரு ஃபுல் பேஜ் கொடுத்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா ஆகுது. இந்த ஒரு ஆள் அவர் கொடுக்கறதுனால அடுத்தவன் என்ன பண்ணுறான், நம்மளும் கொடுத்தா தான் அந்த ஈக்குவலாக நம்ம பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஈக்குவலாக கொடுக்குறதுக்கு அவன் முனையிறான்.
ஈக்குவல். ஆமாம்.
அப்போ அந்த காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் ஏறுது. இந்த சில பேர் செய்கிற தப்புகள் வந்து அவன் வந்து காசு கொடுத்து ஏதோ ஒரு ஏமாத்து. இப்போ ஃப்ளைட்டில் விளந்து விளம்பரம் பண்ணணும்னு என்ன அவசியம்?
கண்டிப்பாக.
கபாலிக்கு வந்து ஃப்ளைட்டில் போய் விளம்பரம் பண்ணாப்புல, ஃப்ளைட்டில் விளம்பரம் பார்த்து படம் பார்க்க வரானே அவனாவது. இப்போ ஆ
இப்போ சுரரை போற்றுக்கும் பண்ணியிருக்கேன். சுரரை போற்றுக்கும் இப்போ பண்ணியிருக்காங்களே சார் ஃப்ளைட்டில்.
ஆமாம், அதை தற்பார். இப்போ அது பழக்கத்தை உருவாக்கிட்டாங்கல்ல. இப்போ நான் அப்போ நான் எனக்கு என்ன ஆகுது, நான் என்ன அவரோட மட்டமா, நம்மளும் ஃப்ளைட்டில் பண்ணுவோம் விளம்பரம் அப்படின்னு சொல்லிட்டு காசை கொண்டு வேஸ்ட் பண்ணுறோம். காசு அது வந்து வேஸ்ட் ஆகுது, அது காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் ஏறுது. உங்களுக்கு காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் ஏறுறதுக்கு காரணமே தயாரிப்பாளர்கள் தான்.
ஏறுது.
நான்லாம் தயாரிப்பாளர் சங்கத்தில் இருக்கையில் நாங்கள் ஒரு குழு வச்சுருந்தேன்.
கண்டிப்பாக. Okay sir.
C V Rajendran, S S Chandrasekhar, நம்ம சத்யஜோதி தியாகராஜன், இந்த மாதிரி ஒரு முக்கியமான ஒரு பத்து ஆறு பேர் அஞ்சு பேர் ஒரு படம் எடுக்க ப்ரொடியூசர் வராருன்னா ஒரு டேரக்டர் கூப்பிட்டு வருவாப்புல, அசிஸ்டன்ட் டேரக்டர் யாராவது கூப்பிட்டு வருவாங்க. நீ என்ன பண்ண போகிறீங்க, உங்களுக்கு எவ்வளோ பணம் இருக்குது, உங்கள்கிட்ட இவ்வளோ பணம் ஆகும், நீங்கள் இப்போ இப்போ இறங்கிட்டீங்க, அப்புறம் ஃபைனான்ஸு அது இதுன்னு நினச்சி வராதிங்க முன்னாடியே அப்படின்னு ஒரு அட்வைஸ் கமிட்டின்னு ஒன்று வச்சுருந்தோம்.
Okay sir.
யாருமே அது கேட்குறது இல்லை. அவங்க வரையிலே வேகமாக வரையில ப்ரொடியூசர் தயாரிப்பாளர் ஆகணும்னு தான் வர்றாங்க. இப்போது நான் இப்போ நாற்பத்தஞ்சு படம் எடுத்திருக்கேங்கிறத ஐம்பது வருஷம் இந்த ஃபீல்டில் இருக்கேன்.
ஃபீல்டில் இருக்கீங்க.
ஐம்பது வருஷமாக இருக்கேன்னா நான் வந்து சின்ன லெவல்லேருந்து கீழே இருந்து ஒவ்வொன்றா படி வரையில் இப்போ நான் படம் எடுக்கிறதே இல்லை.
இல்லை,
இப்போ என் பையங்க படம் எடுக்கிறாங்களோ இல்லையா, நான் படம் எடுக்கிறது இல்லை. பையன் கூட ஒரு பையன் டெக்னீஷியன், ஒரு பையன் ஹீரோ அப்படின்ட்டு அப்படி போ போயிட்டாங்க இல்லையா. படம் எடுத்தால் இன்னைக்கு கண்டிப்பாக லாபம் சம்பாதிக்கவே முடியாது.
முடியாது.
ரஜினிகாந்தை வச்சு எடுத்தாலும் லாஸ் தான் வருது, சாதாரண சூர்யா உதயா வச்சு எடுத்தாலும் லாஸ் தான் வருது.
கண்டிப்பாக சார்.
அப்படின்னா எதுக்கு அந்த தொழில் பண்ணணும்?
ஆமாம், இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சர்க்கார் படத்துக்கெல்லாம் வந்து பிகில் படம், சர்க்கார் படம் பயங்கரமான வசூல், முந்நூறு கோடி நானூறு கோடி சொன்னாங்க.
அது அதெல்லாம் இந்த இந்த மாதிரி ஆளுங்க பண்ணுற வேலைம்மா.
ஆ சார், அதை பற்றி உங்களோட கருத்து?
அதாவது த டான்லாம் என்ன பண்ணுவார், ரெண்டாவது நாளே இரநூறு கோடி வசூல், முந்நூறு கோடி வசூல். நான் சொல்கிறேன், இந்த ஐடிக்காரங்கெல்லாம் இப்போ ச vijay வீட்டுக்கெல்லாம் போனாங்களே, இந்த மாதிரி முந்நூறு கோடி போட்டாங்களே, இது கல்பாத்தி அகோரம் டாக்டர் சொன்னாங்கிறதுக்காக அவங்க வீட்டுக்கு போனேன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு ஒரு அதிகாரி.
ஆமாம் ஆமாம் சார். ஆமாம்,
டானு கொடுத்தாரு முந்நூறு கோடி Asuran கலெக்ஷனு, இது கலெக்ஷனு க அவங்க வீட்டுக்கு போக வேண்டியது தானே.
பிகில்.
அவங்க வீட்டில் போய் கணக்கு எடுத்தால் அவருக்கு சொன்னால் தெரியும்ல அவர் எவ்வளோ கலெக்ட் பண்ணிச்சுன்ட்டு. அந்த படம் கபாலி எவ்வளோ கலெக்ட் பண்ணிச்சு, அதுக்கப்புறம் தெரிய எவ்வளோ கலெக்ட் பண்ணிச்சு.
கண்டிப்பாக சார். பிகில்.
பிகில் விடுங்க, பிகில் வேறு ப்ரொடியூசரு, அவர் இன்னொரு ரஜினிகாந்த் வச்சு இன்னொரு படம் பண்ணார்ல, தர்பார் ப்ரொடியூசர் வந்து ஃப்ளைட்டில் பண்ணாங்க, அப்போ விளம்பரம் பண்ணாங்க.
ஓகே சார். ஆமாம். ம். ஆமாம் சார்.
இது வந்து காஸ்ட்டு வந்து ஒரு இப்போ ஐம்பது லட்ச ரூபா, நாற்பது லட்ச ரூபா, முப்பது லட்ச ரூபா செலவு பண்ணுறோன்னா அது காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் தானே ஏறும் உங்களுக்கு.
கண்டிப்பாக சார்.
இப்போ சில இது ஹீரோக்கள் சில இது தப்பு பண்ணுறாங்க, அவங்க ப்ரொமோட் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுறது, இந்த மாதிரி எல்லாம் விளம்பரங்கள் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக.
அவங்க அப்போல்லாம் நாங்கள்லாம் இவர் ஃபோர் ஷீட்டு எயிட் ஷீட் அடிப்பார். அப்போ போஸ்ட் அடிக்கிற காலத்தில் தானும் நாங்கள்லாம் இப்போ டபுள் ஷீட் தான் அடிப்போம் ஒரு படம் ரிலீஸுக்கு.
ஓகே.
ஃபோர் ஷீட் அடிப்பார், அது லாபம் இப்படி ஓடிச்சு அப்படி ஓடிச்சு படம் ஓடிச்சு, ரஜினிக்கு நான் படம் கொடுத்தேன் கொடுத்தேன் கொடுத்தேன்னு சொல்லுவார். இதனால் அடுத்த ப்ரொடியூசர் அந்த நிலைமைக்கு தள்ளப்படுறான். அப்போ ஆமாம் போடுறான்.
நம்மளும் பண்ணணும்னு.
இது வந்து என்ன ஆகுதுன்னா, அந்த ப்ரொடியூசர் ஹீரோ இன்றைக்கி உள்ள நிலைமையை பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு ஹீரோவை தவிர ரெண்டு படத்தை எடுத்துகிட்டு நான் படம் எடுக்க லாஸ்ட் வந்துச்சுன்னா நான் எடுக்க மாட்டேன், எல்லாரையும் எடுக்க மாட்டாங்க. அந்த ஹீரோனால வீட்டில் சும்மா இருக்க முடியாது. இப்போ நான் சும்மா இருந்துடுவேன். அந்த ஹீரோ என்ன பண்ணுவார், கண்ணை வாங்கி அவரே ஒரு படம் எடுப்பார்.
ஆமாம்,
பெரிய பெரிய ஹீரோக்களை எடுப்பாங்க எடுப்பாங்க எடுத்துகிட்டு மொத்த லாஸ்ட் இப்போ வந்து க சிவகார்த்திகேயனே ஓப்பனாக சொன்னாப்புல, மூணு படம் எடுத்து நான் தான் ப்ரொடியூசரு, பேர் வந்து அவர் பேரை போட்டேன், ராஜா பேரை போட்டேன், போட்டேன், மூணு படத்துலையும் லாஸு அப்படின்ட்டு.
கண்டிப்பாக சார். கண்டிப்பாக.
அதே மாதிரி vijay சேதுபதி எல்லா படத்துக்கும் கொண்டு பணத்தை கொடுக்குறாப்புல, அதில் என்ன பிரயோஜனம்?
நிச்சயமா சார்.
அதனால் இப்போ வந்து இண்டஸ்ட்ரி இருக்க நிலமை இப்போ வந்து கவர்மெண்ட் விஷால் வந்து ஒரு வழியாக எங்களை எல்லாத்தையும் அசோசியேஷனையும் க்ளோஸ் பண்ணிட்டார். விநியோகஸ்தர்
அண்ட் இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா நடிகர் சங்கம் சே- தேர்தல் செல்லாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆமாம்,
ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மறுதேர்தல் நடத்துற வழி பண்ணாம விஷால் வந்து மறு மறுமுறையீடு பண்ணிட்டு இருக்காங்களே சார், நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது பண்ணுறா பில்டிங் அப்படி கிடக்கும், அப்புறம் வீணாக போயிடும். எலெக்ஷன் வைக்கணும். எலெக்ஷன் வைக்கிறதுக்கு வேண்டிய ஏற்பாடு கவர்மெண்ட் அது ரொம்ப தீவிரமாக இருக்காங்க. எலெக்ஷன் நடத்துவாங்க கண்டிப்பாக. எலெக்ஷன் நடத்தி அந்த ஃபர்தராக யார் ஜெயிக்கிறாங்களோ, ஏன்னா இவர் வரவே மாட்டார், எலெக்ஷனுக்கே வர மாட்டார்.
ஆமா.
ஏன்னா அவ்வளோ கரப்ஷன்ஸுக்குன்னு பதில் சொல்லி ஆகணும்.
அண்ட் நிறைய பணத்துக்கான வந்து கணக்கே நம்ம விஷால் சார் சொல்லலை அப்படிங்கிறாங்களே சார், அது நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
கணக்கு கொடுக்கலையே அவர்.
அதான் சார், அது கொடுக்கவே இல்லை அவர் அப்படின்னு சொல்லிட்டு.
இது முன்னாடியே நான் வந்து பேட்டி கொடுத்து ஏகப்பட்ட இது இருக்குது. நீங்கள் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா இன்னும் கொடுக்கல, இன்னும் கோர்ட்லேயும் கொடுக்கல, எங்கள்கிட்டையும் கொடுக்கல.
ஆமா சார், இப்போ வரையுமே அவங்க கொடுக்கல தேர்தல் நடத்த. அதான் சார்.
அது ஒப்படைக்க அதுதான் ஆஃபீஸர் போட்டிருக்காங்க, கவர்மெண்ட் ஆஃபீஸர் போட்டிருக்காங்க.
ஆமா சார்.
இப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம், ஏன்னா கவர்மெண்ட்டில் வந்து ஒருத்தர் மேலே நடவடிக்கை எடுக்க முடியாது.
கண்டிப்பா சார்.
இப்போ நாங்கள் யாராவது எங்கள் ப்ரொடியூசர் தயாரிப்பாளரில் யாராவது மெம்பர் ஜெயிச்சு வந்தோடனே நாங்கள் அவருக்கு நோட்டீஸ் அனுப்புவோம். இந்த மாதிரி இத்தனை கோடி இருந்தது, இந்த பணத்தை என்ன பண்ணீங்க? அவர் எல்லாருக்கும் நான் செக் கொடுத்தேன், அவருக்கு செக் கொடுத்தேன், இவருக்கு செக் செக் எதுக்கு கொடுக்கணும்? இப்போ உங்கள் பேரில் நான் செக் கொடுக்குறேன் ஒரு அமௌண்ட்டு, இப்போ ஒரு ப்ரோக்ராமுக்கு, ஈவெண்ட் ப்ரோக்ராமுக்கு நீங்கள் இப்போ பாஞ்சு லட்ச ரூபாய்க்கு இருபது லட்ச ரூபாய்க்கு செக் கொடுக்குறேன். நீங்கள் செக்கை மாற்றி அஞ்சு லட்ச ரூபா எடுத்துகிட்டு பதினஞ்சு லட்ச ரூபா என்கிட்ட கேஷ் கொடுக்குறீங்க. அது மாதிரி தான் நடந்திருக்குன்னு நான் சொல்கிறேன்.
ஆமா சார்.
நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன் ஓப்பனாகவே, நம்ம செவன் நியூஸில் எல்லா நக்கீரனில் எல்லாத்துலேயும் சொல்லியிருக்கேன்.
ஓகே சார். நான் பார்த்தேன் சார், பார்த்துருக்கேன் சார்.
அப்போது
பட் இப்போ வரைக்கும் அவங்க எதுவுமே பேசாம இருக்காங்களே இந்த அவங்க தரப்புல இருந்து.
அதை அதை பற்றி பேச மாட்டேங்கிறான் அவன். வந்து எலெக்ஷன் இப்போ நடத்தணும், என்னை கெடுத்துட்டாங்க, என்னை நிப்பாட்டிட்டாங்க, நான் அதை இதை பண்ணியிருப்பேன் அதை பண்ணியிருப்பேன். நீ எதுவுமே பண்ணலையே. எதுவுமே பண்ணியிருந்தா நாங்கள் ஏன் இப்படி இது பண்ணோம்?
கண்டிப்பா.
ஒரு தலை நானே ஏற்றுக்கிட்டது தான். இப்போ முதல்ல வந்து ப்ரொடியூசர் சங்கத்தில் வந்து அவன் நடிகர் சங்கத்துலேருந்து ஒரு பொறுப்பில் இருக்கிறவன் தயாரிப்பாளர் சங்கத்துக்கு வரக்கூடாது, நிற்கக்கூடாது. கோர்ட்டு இது எங்களுடைய லா பைலா, பைலான்னா எங்கள் நடைமுறை பைலா. அது மீறி வந்து முதல் நாள் நைட்டு வந்து கோர்ட்டில் போய் ஆர்டர் வாங்கிட்டு வந்துட்டாப்புல நான் நிற்கணுன்ட்டு கோர்ட்டில் கொடுத்துட்டாங்க.
ம்.
கோர்ட்டில் வந்து யார் முன்னாடி போய் கொடுக்குறாங்களோ அவங்க கொடுத்துருவாங்க, அது கொடுத்துருவாங்க ஃபஸ்ட்டு கொடுக்குறவங்களுக்கு.
ஆமா சார், ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ்
அதுக்கப்புறம் நம்ம அப்ஜெக்ஷன் பண்ணணும், அது அதுக்கு டைம் கிடையாது. சரி எலெக்ஷன் நிற்கட்டும், நடத்தணும் நடத்தணும். அவன் பணத்தை கொடுத்து ஒரு ஆர்டிஸ்ட்டு ஒரு வீடாக போனோன்னா நம்ம ஆளுங்க ஓட்டு போட்டாங்க. இந்த ப்ரொடியூசர்ஸு நாமளே நம்ம தலையில் மண்ணை வாரி போட்டுட்டோம். போட்டுட்டா இன்றைக்கி வந்து பணம் வந்து இவரை நாங்கள் பொறுப்புலேருந்து இங்கே தயாரிப்பாளர் சங்க நிர்வாகிகள் வெளியே வரையில் இருபத்தஞ்சி கோடி முப்பது கோடி பணம் இருந்தது. ரெண்டாவது இப்போ இருந்திருந்தால் நூறு கோடி அந்த பணம் ஆயிருக்கும்.
ஆயிருக்கும்.
அப்போ அந்த பணத்தையும் போச்சு, இருக்கிற பணம் போச்சு. இப்போ ரெண்டாயிரம் ரெண்டு கோடியோ ஒன்றரை கோடியோ தான் இருக்குது. சம்பளம் கொடுக்க முடியல, இன்சூரன்ஸ் கொடுக்க முடியல. ஒரு சாதாரண ப குழந்தைங்க படிக்கிறதுக்கு பணம், கல்யாணம்னா இல்லை பெண்களுக்கு இப்போ உங்கள் தயார் அப்பா ப்ரொடியூசர்னால் உங்களுக்கு வந்து கல்யாணம்னா ஐம்பதாயிரரூபா ஒரு லட்ச ரூபா பணம் கொடுத்துக்கிட்டோம், ஒரு லட்ச ரூபா பணம் கொடுத்தோம்.
ஆமா சார்.
அதே மாதிரி இறந்துட்டா ஏ இறந்துட்டா நாலு லட்ச ரூபா பணம் கொடுத்தோம் அவங்களுக்கு.
இப்போ எதுவுமே அதை நான் பண்ண முடியாம போறாங்க.
இப்போ எதுவுமே கொடுக்க முடியல. அப்போ தயாரிப்பாளர் நிலைமை ரொம்ப மோசமாகி போயிடுச்சு, எந்த வருமானமும் கிடையாது. அதனால் நாங்கள் வந்து இப்போ எலெக்ஷன் நடத்தி, எலெக்ஷனில் இப்போ நாங்கள் ஒரு நாளில் ஒரு பொதுக்குழு போட்டு கூட்ட போகிறோம். எலெக்ஷன் டேட் அலௌன்ஸ் பண்ணோன்னா ஜென்ரல் பாடியை கூப்பிட்டு தயவு செய்து யாருமே பணம் கொடுக்கக்கூடாது.
ஓகே சார். ம்.
நம்ம இருக்கிறதே ஆயிரம் பேர் தானே. இப்போ நம்ம வந்து பப்ளிக் ஜென்ரல் எலெக்ஷன் நடத்தலை, ஆயிரம் பேர் தான் இருக்கும்.
ஆமாம் சார்.
ஆயிரம் பேர் ஆயிரத்தி இரநூறு பேர் இருக்கும். ரெண்டாயிரம் பேரே வச்சுக்கோங்க. ரெண்டாயிரம் பேரும் ஒரு முடிவு எடுக்கிறோம், யாரும் பணம் கொடுக்கக்கூடாது. யாராக இருந்தாலும் நீங்கள் வேட்பாளர், நான் வேட்பாளர், நிறைய நல்லபடியாக ஜெயிச்சு வா. நீ ஜெயிச்சு வர்ற ஆள் பணம் எடுக்கக்கூடாது. அப்போ தான் நேர்மையாக டிசைட் பண்ண முடியும்.
ஆமாம், கண்டிப்பாக சார்.
நேர்மையாக உட்காந்து டிசைட் பண்ணி அந்த இதை ப்ரொடியூசருக்கு வருமானம் பண்ணால் நிறைய. அப்போல்லாம் அந்த சேனலில் நாலு சேனல்லாம் இருந்தது. நான் செக்ரட்டரியாக இருக்கையில் Sun T V, Jaya T V, Vijay T V, Doordarshan, நாலு டிவிலையுமே சாங் போட்டால் பணம் ஒரு லட்ச ரூபா பணம் வாங்கி காப்பி வாங்கி சேர்த்தோம்.
Okay sir. G T V, Zee வரும் காப்பிரைட்ஸ்.
அந்த பணமே கிட்டத்தட்ட ஒரு இருபது கோடி முப்பது கோடி இருந்தது. ப்ரொடியூசருக்கு அப்பப்போ பணம் கொடுத்துருவோம். அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி பர்சன்ட் போக டுவெண்ட்டி பர்சன்ட் நான் எடுத்த பணம் இவ்வளோ வருது, அது போக எயிட்டி பர்சன்ட் ப்ரொடியூசருக்கு கொடுத்துருவோம்.
ம். சாங் போடுறதுக்காக. ஆமாம்
அவங்களுக்கு ஒரு படத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது லட்ச ரூபா வரும் ரிலீஸுக்கு அப்புறம். அந்த இருபது லட்ச ரூபாங்கிறது பெரிய அமௌண்ட்.
ஆமாம் சார்.
பப்ளிசிட்டி அது இது பண்ணுறதுக்கு அவங்களுக்கு யூஸாக இருந்தது. இப்போ முப்பது நாற்பது சேனல் இருக்குது. ஒரு சேனலுக்கு முப்பதாயிரரூவா கேட்டால் நீங்கள் கொடுத்தே ஆகணும். இப்போ எங்களுடைய சினிமா சம்மந்தம் இல்லாமல் நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது.
கண்டிப்பாக
சேனல் எந்த சேனலாக இருந்தாலும் அட்லீஸ்ட் இப்போ எங்கள் பேட்டி எடுக்கிறீங்க, நாங்கள் பேட்டி கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு ரூட் கொண்டு வந்தோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். ம்.
யாருமே பேட்டி கொடுக்கக்கூடாது, யார் ஆர்டிஸ்ட்டும் டிவி ப்ரோக்ராமுக்கு போகக்கூடாது. அப்படி நீ வெளிநாட்டு போய் ப்ரோக்ராம் பண்ணால் நீங்கள் சேனலுக்கு போகக்கூடாது, அதுக்கு கவுன்சிலுடைய இது அனுமதி கிடையாது. அப்படிங்கிற உங்களுக்கு ஆர்டிஸ்டுடைய வேல்யூ மரியாதையும் இருந்தது.
ஆமாம்
அப்பப்போ டிவியில் பார்த்து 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 அப்புறம் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங் வராதுல்ல.
ஆமாம் சார்.
அதனால் வந்து அந்த ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கு நம்ம பணம் கொடுக்கணும். அப்போ எல்லோரும் ஒத்து வந்தாங்க, பணம் கொடுத்தாங்க. பணம் வந்து அந்த கவுன்சிலுக்கு வந்து இப்போ பயனடைஞ்சது. இப்போ வந்து எல்லா சேனல்லையும் அவங்க டெய்லி ஃபைட்டு சாங்கு அதை பற்றி பேசி இதை வெற்றி விழா அந்த விழா ஏதோ ஒன்று நடத்திக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா அவங்க சேனலே சினிமாவை காம காமிச்சா தான் சேனல் பார்ப்பாங்க, இல்லைன்னா பார்க்க மாட்டாங்க.
கண்டிப்பாக சார்.
இப்போ சாய் சித்ரான்னு சொல்லிட்டு போடுறாரு, அது பயங்கரமாக ரீச் ஆகிருக்கு.
ஆமாம் சார். ட்ரெண்ட் ஆயிடுச்சு.
போய் இப்போ எங்கெல்லாம் வந்து எடுக்கிறாரு, நாங்கள்லாம் என்ன காசை கேட்குறோம் கிடையாது.
கண்டி
எங்களுடைய லைஃப்பை சொல்லையில் ஆர்டிஸ்ட் லைஃபு எல்லா லைஃபும் வருது. அதை அவங்க இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்குறாங்க. எண்பது லட்சம் பேர் பார்க்குறாங்கன்னா அப்போ அவனுடைய காஸ்ட் என்ன ஆகுது, அதிலே வருது இவ்வளோ பேர் பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
அந்த மாதிரி எல்லா சேனல்லையும் ஒரு முப்பது ரூபா கேட்டால் கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஏன்னா எங்கள் ஃபைட்டை போடுறீங்க, எங்கள் சாங்கை போடுறீங்க, எங்களுடைய காமெடியை போடுறீங்க, எல்லாத்தையும் போடுறீங்க.
சீன்ஸ்.
இப்படி தான் நான் ஃபைட் பண்ணி சன் டிவியில் எனக்கும் சன் டிவிக்குமே ஒரு பெரிய தகராறு நடந்து பெரிய பிரச்சனைலாம் ஆச்சு. இருந்தாலும் நம்ம அந்த பணத்தை கேட்டு வாங்கி இப்போ பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஜெயா டிவியில் அந்த மாதிரி சிஎம்மாக இருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, என்னங்க நீங்கள் டிஎம்கே நீங்கள் கலைஞருக்கு இது சன் டிவியில் கொடுத்துட்டீங்கன்னு. இல்லை மேடம் உங்களுக்கும் தர்றேன், நீங்கள் இந்த வாரம் போட்டால் அடுத்த வாரம் நீங்கள் போடுங்க, நீங்கள் ஒரு எழுபத்தி ஆயிரம் கொடுக்கணும் கொடுத்தாங்க.
ம்.
ஓகே
அது மாதிரி கொடுத்தாங்க. அதுபோல் இவ்வளோ நாள் நீங்கள் போட்டிருக்கீங்க, நாங்கள் பணமே கேட்கல, ஒரு ஐம்பது லட்ச ரூபா கொடுங்க, எங்கள் ப்ரொடியூசர்ஸ் நலனுக்காகன்னு. சன் டிவிலையும் பணம் வாங்கணும், ஜெயா டிவிலையும் பணம் வாங்கணும், vijay டிவிலையும் பணம் வாங்கணும், ராஜ் டிவி அப்போ வந்துட்டு ராஜ் டிவிலையும் பணம் வாங்கணும்.
ஓகே.
அந்த மாதிரி பணங்கள்லாம் வாங்கி சேர்த்தோம். இப்போ இப்போ சினிமா இப்போ இல்லை, ஒன்றுமே இல்லை, வருமானமே.
இப்போ அந்த மாதிரி எதுவுமே நடக்கிறது இல்லை இல்லையா?
அதாவது நம்மளை வச்சு சம்பாதிக்கிறவங்கள்ட்ட போய் கேட்டால் தான் கொடுப்பாங்க.
கண்டிப்பா சார்.
இப்போ ஏதோ டென்ட்டு கோட்டைன்னு ஒருத்தன் போடுறான், அது யாருக்கு ரைட்ஸு, நாங்கள் ஃபாரினுக்கு ரைட்ஸ் கொடுத்துட்றோம், அவங்க வாங்கிக்கிறாங்க. இப்போ யாருமே கேட்குறதுக்கு ஆள் இல்லைன்னு யாரோ ஒரு ஆள் வாங்கிக்கிறாங்க. ஃப்ளைட்டில் போனால் ஏர்ஃபோன் இதுக்கு அதுக்கு ஒரு ரைட்டு கொடுக்குறாங்க, சாங் போட்டால் அதுக்கு ஒரு ராயல்ட்டி கொடுக்குறாங்க. எல்லாம் பணம் வருமானம் வரு இருக்குமா. ஆனால் வந்து யார் போய் கேட்குறது?
கேட்கறதுக்கு ஆள் இல்லை.
கேட்கறதுக்கு ஒரு ஒரு அமைப்பு தானே போய் கேட்க முடியும்.
கண்டிப்பா
தனிப்பட்ட நான் போய் என் படம் போட்டேன், என் படம் மதராஸ் பட்டினத்துக்கு கொடு, தலைவாவுக்கு கொடு அப்படின்னு கேட்டால் கொடுப்பானா?
கண்டிப்பா மாட்டாங்க சார். அமைப்பா போய் கேட்டால் தான் கண்டிப்பா நடக்கும் இல்லையா?
கொடுக்கும். அதனால் வந்து கேட்குறதுக்கு ஆள் இல்லை. இப்போ வந்து இந்த மூணு மாதம் ஆனவுடனே நாங்கள் மறுபடியும் அதை வந்து சீர்படுத்தி, ஏன்னா இவங்கெல்லாம் உள்ளே வரவிடாத அளவுக்கு இந்த மாதிரி ஆர்டிஸ்ட்டு யாருமே நிற்கக்கூடாது. அதே மாதிரி நாங்கள் நடிகர் சங்கத்தில் போய் நிற்க போகிறது
அண்ட் நடிகர் சங்கம் இருக்கிறவங்க அங்க ஒர்க் பண்ணக்கூடாது இல்லையா? நடிக்கிறதுக்கோ இல்ல தயாரிப்பாளர் சங்கம் தயாரிக்க பண்ணக்கூடாது இல்லையா?
அது இல்லை இல்லை எல்லாருமே தயாரிப்பாளர் நடிகர் சங்கத்தில் இருப்போம். நடிகர் சங்கம் இப்போ நான் நடிகர் நடிக்கிறேன், நடிகர் சங்கத்துலேயும் மெம்பரு, தயாரிப்பாளர்.
ஆமா எஸ் சார்.
நான் முறை முறை என்னப்பா
இல்லை சார், ஹெட்டா இருந்தாங்கன்னா வந்து அவங்க வந்து அவங்க படங்களை தானே கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க.
அதான் சொல்கிறேன். அதனால அந்த பொறுப்பில் இருக்கக்கூடாது, ஆஃபீஸ் பேரரில் இருக்கக்கூடாது.
கண்டிப்பா.
தனியாக வந்து நீ ஈசி மெம்பரில் கூட போகலாம்.
ஓகே சார்.
செக்ரட்டரியோ ஜாயின்ட் செக்ரட்டரியோ ட்ரெஸரரோ வைஸ் பிரசிடெண்ட்டோ பிரசிடெண்ட்டுக்கோ போகக்கூடாது.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
அதே மாதிரி ஒரு ப தலைவராக வரக்கூடிய ஆள் ஒரு அஞ்சு வருஷத்துக்குள்ளே படம் எடுத்துருக்கணும்.
எக்ஸ்பீரியன்ஸ். ஆமாம் சார்.
இப்போ ஒரு படம் எடுத்து ரெண்டு படம் எடுத்து ரிலீஸ் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி ஒரு படம் ஓட்டு உங்களுக்கு வேணும்னா ஒரு படம் எடுத்து ரிலீஸ் பண்ணியிருக்கணும். அப்போ தான் அதனுடைய சிரமங்கள் என்ன ஏதுன்னு தெரியும்.
வலி கண்டிப்பா சார்.
இப்போ சென்சாரு டக்குன்னு போகிறாங்க, நாற்பது ரூபாய்க்கு கேமரா ஃபோன்லேயே படத்தை எடுத்து வந்துடுறாங்க. எடுத்து வந்து சென்சார் பண்ணோடனே நான் ப்ரொடியூசருங்கிறாங்க. அப்போ அவனுக்கு நாங்கள் இன்சூரன்ஸ் கொடுக்க வேண்டியிருக்கு, பப்ளிசிட்டி கொடுக்க வேண்டியிருக்கு, அவங்க குழந்தைங்களுக்கு ப ஃபீஸ் கட்ட வேண்டியிருக்கு, இன்சூரன்ஸ் லைஃப் இன்சூ இன்சூரன்ஸ் கட்ட வேண்டியிருக்கு, இறந்துட்டால் பணம் கொடுக்க வேண்டியிருக்கு. இவ்வளோ சௌகரியங்களும் அவங்க அடைஞ்சிக்கிறாங்க. அவங்க கட்டுறது முப்பது ரூபா நாற்பது ரூபாயில் படம் எடுத்து வந்து சென்சார் பண்ணிடுறாங்க. ஒரு அது மாதிரி கிடையாது.
கண்டிப்பா.
முன்னாடி முன்னாடி வந்து ஒரு படம் எடுத்து சென்சார் பண்ணி பதினஞ்சு பிரிண்டாக ரிலீஸ் பண்ணியிருக்கணும். அப்போ தான் சப்சிடிக்கு கவர்மெண்ட் அலோவ் பண்ணுவான்.
ஆமாம்.
அந்த ரூலை நாங்களே வச்சுருந்தோம். அந்த ரூலே இப்போ எடுத்துட்டாங்க. அது ஒவ்வொரு சமயத்தில் ஒரு அது அரசியல் ரீதியாக ஒரு வேறு பிரச்சனை வந்தது, எடுத்துட்டாங்க. இப்போ இதெல்லாம் நம்ம மறுபடியும் கொண்டு வரணும். அதே மாதிரி நடிகர்கள் இந்த படம் ஒரு நல்லா நடிகர்கள் வந்து ஜெய் சார் இருக்கையிலையோ, ரவிச்சந்திரன் சார் இருக்கையிலையோ, முத்துராமன் சார், இவங்க அந்த எம்ஜிஆர், சிவாஜி அவங்க காலத்தில் எம்ஜிஆர்லாம் கடைசியில் நாலு லட்ச ரூபா தான் வாங்கினார். சம்பளமே சிவாஜி நாலு லட்ச ரூபா தான் வாங்கினார். அதுக்கு மேலே சம்பளம் கிடையாது. ரவிச்சந்திரன் சார்லாம் ஒரு லட்ச ரூபா, vijay ஒரு நம்ம ஜெய்சங்கர், ஹீரோ ரவிச்சந்திரன், நம்ம முத்துராமன் முத்துராமன், இந்த மாதிரி ஹீரோக்களே ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் தான் சம்பளம் வாங்கினாங்க.
விஜயசங்கர் சார்.
சிவகுமார் சார் இப்போது அவர் கேட்டால் அவர் சொல்கிறார் ஒன்றரை லட்சம் தான் வாங்கினாங்க. இப்போது திடீர்னு ஒரு படம் ஓடிச்சுன்னா ஒன்று ஓ சும்மா அப்படி ஓடிச்சுன்னா சொன்னால் போதும். இவங்க அதுக்குள்ள இவங்க நாம் என்ன பண்ணுவோம், என் படம் ரிலீஸ் ஆகுனா இந்த அடுத்த வாரம் கலெக்ஷன் ஃபுல்லு, தேட்டர்லாம் ஃபுல்லு, யார் போய் கேட்க போகிறா, நீ யார் போய் பார்க்க போகிறா, பேப்பரில் போடுறோம்.
ஆமாம் ஆமாம்
பேப்பரில் பார்த்தா என்ன சார் என் படம் நல்லா போகுது போல இருக்க, அடுத்த படத்தில் சேர்த்து கொடுங்கன்னா அவன் அடுத்த ப்ரொடியூசர் போகிறவங்கள்ட்ட ஆஃபர் கொடுக்குறாங்க.
ஆஃபீஸ்லேயே கொடுத்துருவாங்க இல்லையா?
அதை இப்போ நம்பி கொடுக்குறாங்க. சில பேர் சேட்டலைட்டு சேட்டலைட் நல்லா போகுது அப்படின்ட்டு யாருமே டோட்டலாக இந்த நாற்பது வருஷத்தில் நான் பார்த்துட்டோமா. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொன்னால் போ சொன்னோம்னா சொல்லக்கூடாது, சொன்னால் நான் அதை பற்றி கவலைப்படுறதில்ல, யாருக்கும் இல்லை.
சொல்லுங்கள்.
இப்போ நம்ம இவர் இருக்கார் மியூசிக் டைரக்டரு ஆண்டனி, அவர் படம் வெளியே பண்ணிக்கிட்டு இருந்தால் நல்லா போயிட்டு இருந்தது.
ஆமாம், ஓகே சார்.
திடீர்னு ஒரு ஆசை, நம்மளே எடுத்தா என்ன அப்படின்ட்டு அவர் எடுத்தார்.
ஓகே,
இன்றைக்கி என்ன நிலமை, வரிசையாக மூணு படம் நாலு படம் லாஸு.
சுத்தமாக இதாக சார்.
லாஸ் ஆகிறது தான் தெரியும் அதனுடைய ப்ரொடியூசருடைய அருமை. மியூசிக் டைரக்டரை போடுறோம்னா இவருக்கு தான் இவ்வளோ ஒரு சம்பளம். ஒரு காலத்தில் ராஜா சார் எப்படி இருந்தார், போகவே நெருங்கவே முடியாது.
டாப்ல இருந்தார்.
இப்போ எத்தனை மியூசிக் டைரக்டர் வந்துட்டாங்க, அனிருத் அனிருத்துங்கிறாங்க, ரகுமான்ங்கிறாங்க. ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் வந்த ஒன்றரை கோடிக்கு வந்தார், ரெண்டு கோடிக்கு வந்தார் ரகுமான், அப்புறம் டப்புன்னு இறங்க.
ஆமாம்,
இதெல்லாம் வந்து நம்ம வந்து நம்ம தான் பண்ணி விட்றோம்.
கண்டிப்பாக சார்.
ரகுமான் சாங் போட்டால் ஓடிடுறோம் அப்படின்ட்டா ஓ நாற்பது படம் பண்ணால் பத்து படம் ஓடிச்சுன்னா முப்பது படம் வெளியேறாது, யாருக்கும் தெரியாது.
ஆ கண்டிப்பாக சார், கண்டிப்பாக.
அந்த பத்து படம் ஓடுற படம் தான் தெரியும். அதனால் நம்ம சினிமா வந்து இது மாதிரி ஒரு நல்ல தொழில் கிடையாதும்மா. அதை வந்து ஒழுங்காக வந்து
சூஸ் பண்ண தெரியும், வழி நடத்த கண்டிப்பாக.
ஒர்க் அவுட் பண்ணி நம்ம செஞ்சோம்னா இது நல்ல தொழில். இப்போ நான்லாம் வந்து சாதாரணமாக வந்து இன்றைக்கி நல்ல நிலமையில இருக்கோம் அப்படின்னா, நல்ல நிலைமைன்னா டெக்னீஷியன் ஆகிட்டாங்க, பையங்க நல்லா இருக்காங்க எல்லாம். இல்லைனாலும் இந்த தொழில் வந்து நாங்களாம் நல்லா சம்பாரித்து நல்லா இது பண்ணிட்டோம், அனுபவிச்சிட்டோம், எல்லாம் பண்ணிட்டோம். வேறு எந்த தொழிலுக்கு போனாலும் இந்த மரியாதைகள் இந்த இதுகள்லாம் கிடைக்கவே கிடைக்காது யாருக்குமே. நீங்கள் நீங்கள் எந்த போனீங்கன்னா ஏர்போர்ட்டில் ஒரு கோடீஸ்வரன் பேக்கை கூட வாங்க மாட்டோம், நம்ம பேக்கை வாங்கிட்டு போவோம் ஃப்ளைட்டில்.
ஆமாம் சார்,
அந்த மாதிரி ஒரு இந்த தொழிலுக்கு உள்ள ஒரு மரியாதையை காப்பாற்றிக்கணும். அதில் ஒரு அன்றைக்கி வந்து ஒரு சிஎம் லெவலுக்கு ஒரு பேசுகிறாங்க, ஒரு ஆர்டிஸ்ட்டை, ஒரு நடிகரை, ஒரு நடிகர் பேசுனா நாளைக்கு ப்ரெஸ்ஸில் வருது, வேறு யார் பேசினாலும் ப்ரெஸ்ஸில் வராது.
ஆமாம் சார்,
ஒரு நடிகர் பேசினா ஒரு டக்குன்னு ஒரு ப்ரெஸ்ஸில் வருதுன்னா அதுக்கு அது சினிமா தான் காரணம்.
தக்க வச்சுக்கணும் கண்டிப்பாக சார்.
அதனால் அதை பயன்படுத்திக்கிறவனும் இந்த படத்தை எல்லோரும் போய் தேட்டரில் பார்க்கணும். கலக்கல் மீடியாவுக்கு ரசிகர்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Thank you so much for the time sir.
Okay, thank you.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்டில் ஒவ்வொருவரும் சினிமா சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்டுக்கும் அதுக்கு நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணி டிக்கெட்ஸ் வின் பண்ணுறீங்க. அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, த்ரிஷாவுக்கு பரமபதம் படம் வந்து எத்தனாவது படம், அதான் கேள்வி. ஆப்ஷன் ஏ ஐம்பது, ஆப்ஷன் பி ஐம்பத்தி ஐந்து, ஆப்ஷன் சி அறுபது, ஆப்ஷன் டி நூறு. இது எது கரெக்டான ஆப்ஷன் அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் கரெக்டாக கமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா குட்டியாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கும் அனுப்பிடுங்க. ஸோ கரெக்டாக ஆன்சர் பண்ணுறவங்களுக்கு வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கு டிக்கெட்ஸும் கிடைக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஈஸியாக டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.